வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சத்துணவு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு எப்போ ப்ரோ வெளியிடுவாங்க, அதை பற்றி ஏதாச்சும் அப்டேட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றிய ஒரு சூப்பரான அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 25,000 சத்துணவு பணியாளரை நிரப்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக அரசு அதிரடியாக ஒரு உத்தரவு வெளியிட்டிருக்காங்க. அது நியூஸ் பேப்பரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அரசாணையை வெளியிட்டாங்க. கூடிய விரைவில் சத்துணவு பணியாளருக்கான அறிவிப்பு வெளியாக போகுது. அப்படி அந்த சத்துணவு பணியாளருக்கான அறிவிப்பு வெளியாகும் போது இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன, என்னென்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுப்பாங்க, அதுக்கு நீங்கள் எப்படிலாம் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் இறுதிக்குள்ளே இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கண்டிப்பாக வெளியாயிரும். அது வெளியாகிறதுக்கு முன்னாடியே அதை பற்றி இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்பை பற்றி சின்ன ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு பற்றி இதை பற்றி தெரியாமல் இருக்கும், இல்லை மறந்துருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முத முதலாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போகிற ஜாப் அப்டேட் எல்லாமே உங்களால் உடனே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழக அரசு கிட்டேருந்து ஒரு அதிரடி உத்தரவு இப்போ வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்ட வாரியாக 25,000 சத்துணவு பணியாளருக்கான காலி பணியிடங்கள் இருக்குது. அதை கூடிய விரைவில் நிரப்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக அரசு கிட்டேருந்து ஒரு அரசாணை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அது வெளியிட்டதுலேருந்து ஒரு 30லேருந்து 45 நாளுக்குள்ளே இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க தீர்மானமாக சொல்லியிருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதிக்குள்ளே இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஒன்ஸ் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அதில் என்னென்ன விதமான கேட்டகரியில் வேகன்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மொத்தம் இந்த அறிவிப்பில் 3 விதமான கேட்டகரியில் வேகன்சி நமக்கு கொடுக்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட்டு சத்துணவு அமைப்பாளர், ரெண்டாவது சத்துணவு சமையலர், மூணாவது சமையல் உதவியாளர் அப்படின்னு சொல்லி 3 விதமான கேட்டகரியில் நமக்கு இப்போ வேகன்சி கொடுப்பாங்க. அதுக்கடுத்து இந்த கேட்டகரிக்கான கல்வி தகுதி என்ன, மினிமம் ஏஜ் லிமிட் என்ன, இதுக்கான சேலரி என்ன அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக இப்போ பார்ப்போம். முதல்ல சத்துணவு அமைப்பாளர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் கல்வி தகுதி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10th pass ஆகிருக்கணும். இது பொது பிரிவினர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாழ்த்தப்பட்டோர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் மினிமம் நீங்கள் வந்து 10th pass ஆகிக்கணும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் அந்த மாதிரி கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா 8th வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆனாலே போதும், இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசி ஜென்ரல் கேட்டகரி 10த்தும் நீங்கள் எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி வரதா இருந்தால் 8th pass ஆயிருந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் இதுக்கான ஏஜ் லிமிட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா பொது மற்றும் தாழ்த்தப்பட்டோர் பிரிவில் நீங்கள் இருந்தீங்கன்னா 21 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அது போக மீதி கேட்டகரியில் இருக்கவங்களாம் 18லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம்.
இது போக விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டோராக இருந்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 25% வந்து பார்த்தீங்கன்னா இட ஒதுக்கீடு இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுரிமை கொடுப்பாங்க. அதுக்கடுத்து நீங்கள் சமையலர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு கல்வி தேர்ச்சி அல்லது தேர்ச்சி இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமையல் உதவியாளருக்கு 5ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தேர்ச்சி பெறாமல் இருந்தாலும் சரி, இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இதுக்கான மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 18லேருந்து அதிகபட்சம் 40 வயசுக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் எலிஜிபிள் தான். இந்த வேலைவாய்ப்புக்கு அழகாகவே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கான மாடல் அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்கள் ஃபோட்டோ ஒட்டிட்டு உங்கள் பேசிக் டீட்டெயிலாம் ஃபில் பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்டோ ஜெராக்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி அவங்க குறிப்பிட்டிருக்க அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் எங்கள் தரப்புலேருந்து இந்த மாத இறுதிக்குள்ளே அறிவிப்பு வெளியாயிரும். வெளியானதுக்கப்புறம் அதை பற்றி டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் போடுவோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் அதுக்கப்புறம் Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க.